இந்த போர் உலகத்தை போர் இந்த போர் உலகத்தை போர் ஒரு ஆட்டங்கள் ஆயுத தண்டம் 224 பவனம் சப்த சாகரம் அப்படி சொல்லக்கூடிய இந்த சப்த சாகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய சுத்தம் உபசுந்திரன் சுந்திரன் உபசுந்திரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாவீரர்கள் நானும் என் அண்ணனும் இரு சிங்கங்களை போல் பரசாட்டி வருகிறோம். எனக்கு இருப்பவன் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
இந்த இறை உலகம் எனக்கு
என்னை எதிர்ப்பவன் யாரு?
நான் வெகு நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு எப்போது வருவார் என்று எனக்கு முன்பாக ஓடி வந்து நான் அவருக்கு சிம்மாசனத்தை சுத்தம் செய்து எனக்காக காத்திருக்க வேண்டிய
வாழ்கவே அதிர பூபதி, அதிர பூபதி, அதிர பூபதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே!
நான் எப்ப அரக்கன் என எதிர்ப்பு எல்லாம் எவ்வளவு சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க.
பகத்தவர் எல்லாம் பாதாள உலகம் போயிருக்கிறார்கள்.
ஆ. ஆமாங்க.
அப்பேற்பட்ட வீரம் பொருந்திய பராக்கிரம் பொருந்திய இந்த ஊட்டத்தை பார்த்து எனக்கு கொடுக்க வேண்டிய இந்த மான மரியாதை நீ
ஆ ஆ ஆ ஆ ஆ. இரு, தப்பா நினைக்காதீங்க.
என்னடா
மாலை உங்களுக்கு தான் வாண்டி மாலை வாங்கின்னு வண்டி மாலை உங்களுக்கு வாங்கின்னு வண்டி ஏறினேன்.
வாங்கிட்டு வந்த.
எதிர் நாலு பேர், எதிர் நாலு பேர் மனுஷால் வந்து ஆ
எங்க வண்டினா எங்க? ஆறுல ஏறினியா, செய்யாறுல ஏறினியா, வந்தவாசியில் ஏறினியா, திண்டிவனத்தில் ஏறினியா?
இங்கே வந்த வயசு தாங்க ஏறினேன்.
இந்த வயசு
வந்த வயசுல மாலை வாங்கின்னு வண்டி ஏறினேன்.
யார் இருக்கிறாய்?
ஆ என்னடா ரெண்டாம் நேரத்தில் மாலை வாங்கி போடுறாங்க. எங்கள் எஜமானுக்கு வாங்கி போகிறேன்னு.
எஜமானுக்கு உற்சாகமாக, பலாக்கரமாக, அழகாக, ஆனந்தமாக, அற்புதமாக ஆகியிருக்கிறாய்.
ஆ ஆ ஆ ஆ. அவர் என்ன, அவருக்கு மறந்து கூட மாலை போடாத மாதிரி நேரம் சரி கிடையாது.
யாருக்கா
உங்களுக்கு தான் இது கேளு. அவருக்கு மாலை போடணுன்னா 4 இருக்குது அன்னைக்கு போடு பாடினாங்க.
மாலை?
போடணுன்னா 4 இருக்குது அன்னைக்கு போடு.
நாலு எந்த நாள்?
ஆ அதான் அவரை 2 நெடுக்கு 7 குறுக்கு பச்சை தடுக்கல படுக்க வைப்பாங்க.
ஏடா எத்தனை நாள்ல?
அன்னைக்கு மாலை போட்டு காலை தொட்டு கும்பிடுப்பா, அவசரப்பட்டு மாலை போடாதான்னு. அதனால தான் ஞாபகம் டக்குன்னு நிறுத்துறது.
எட்டு எட்டு எட்டு
ஏ அடிச்சு வாயில போட்டு சிச்சாம்பரா ஜிலேபி வாங்கி. ஆ
அடிச்சு வாயில போடல, அது லட்டு உண்டியா சாக்லேட்டா?
இல்லை.
வேண்டா.
ஆ
என்ன சொன்ன? என்னடா சொன்ன? ஏய், நான் வந்து விகிரகமாய் கொண்டிருக்கிறது.
ஆ ஆ.
என்னடா காரணம்? மாலை யாருடா போனா?
மாலை நான் உங்களுக்கு தான் போடணும். அதான்
போடா போடா.
ஏய், இந்த மாலையோடு, இந்த மாலையோடு, இந்த உருவத்தோடு நடக்கின்ற நடையிலே, பார்க்கின்ற பார்வையிலே என்னை பார்த்தால் எப்படி இருக்கு உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ ஆ. எப்படின்னு கேட்குற?
எப்படியா?
வாழைப்பந்தல பச்சை வாழைமன் கோயிலாண்ட செம்முனி கருமணி லாடமுனி முத்துமுனி வாதமுனி ஜவமுனி ஜடாமுனி வாழ்முனி மாரிக்குது.
ஆமா, நானாடா முனியா? ஐ
அந்த மாதிரி உருவம். நீ யார், எப்பேற்பட்டவர்?
ஐ சொல்றா, என் பெருமை சொல்றா, என் பெருமை சொல்றா, என் பெருமை சொல்லு, என் பெருமை சொல்லு.
ஆ நீ நீ சொல்றதுக்குள்ள இந்த பசுமாட்டு கோமி சென்று பேசி.
ஒரு உற்சாகம்.
நீ யாரு?
யாரு?
பாயிரத்தில் புலிக்குட்டி, பதங்கிறதுல சிங்கக்குட்டி, பால் குடிக்கிறதுல பசு கன்று குட்டி, துள்ளி ஓரத்துல மான் குட்டி.
மான்குட்டி.
சும்மா சொல்லக்கூடாது. நீ தீனி தோன்றதுல பன்னிக்குட்டி. என்ன என்ன தப்பா நினை, என்ன தப்பா நினைக்கிறேன்?
யாரா படுகுட்டியா? நானா படுகுட்டியா?
நான் சொல்றது
நானா படுகுட்டியா?
ஐயோ சும்மா நான் சொன்னது ஏன் தப்பா நினைக்கிறேன்?
என்ன?
பசு எத்தனை கன்று போடும்?
ஏய், பசுமாடு ஒரே ஒரு கன்றுதான் ஈண்டெடுக்கும்.
பசு ஒரு கன்று போடும்.
ஆமா.
பன்னி எத்தனை குட்டி போடும்?
ஏய் ஏய், 10 குட்டி.
பன்னி 10 குட்டி போடும்.
ஆமா.
பசுமாடு ஒரு கன்று போடும்.
ஒண்ணு.
பன்னி போட்ட 10 குட்டியில 9 குட்டி செத்து போய் அந்த ஒரு குட்டி 9 குட்டி பாலை குடிச்சா எப்படி இருக்கும்?
ஏய், சும்மா கழு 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 கழு.
அத மாதிரி இருக்குன்னு சொன்னேன், நீ போய் தப்பா நினைக்கிறிய.
ஓஹோ, உருவத்தை பார்த்து கம்பீரமாக ஆனந்தமாக இருக்கிறாய்.
ஆ
ஆஹா, அது இருக்கட்டும்.
ஆ ஆ
ஹை, நான் வருவதற்கு முன்பாகவே எனக்கு முன்பாக நீ வந்து ஆண்டவன் எப்ப வருவான், எதுவான எப்போது வருவார் என்று நான் அவருக்கு சிம்மாசனத்தை சுத்தம் செய்து காத்திருக்கப்பட்ட காவல் தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமாம் ஐயா, என்னடா நேரமா நேரம் கண்டு வந்துன்னு கேட்குறியா?
என்னடா காவல் தானே? ஆ,
நான் ஆள் தப்புன்னு அறுதுங்க.
ஆள் தப்பியது அரிதா
மயிரேழு ஊர் தப்பி வந்தேன் நான்.
மறுநீள்.
ஆ சாப்பிட்டு நல்லா தான் வீட்டை படுத்தான்.
என்னடா இது? ஆ,
ராத்திரி மணி 12 1 மணி இருக்கும்.
12 1 மணி.
தெரு பக்கம் கதுவை டமால் டமால் தாட்டின மாதிரி இருந்து.
யாரா யாரியா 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 யாரியா?
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் அலறி எழுந்து தெரு கதவு திறந்து வெளியே வந்தால் நல்லா வாட நேரமும் உயரம் நின்னுங்கிறான்.
ஏன் வயிறான்?
ஆ யாரான்னு கேட்டான்.
ஏய்,
நான் தான்டா ஏமா வாடா வெளியேண்ணா.
உன் வீட்டு கதுவ டமாலு டமால்னு தட்டி நான் தான் ஏம வெளியே வாடா கம்புரா ஏழமான்னு உன்னை கூப்பிடுறான்.
ஆ ஆ ஆ வாடா வெளியேண்ணா. நான் வர முடியாது போடாண்ணா.
நீ சொல்ற?
ஆ நீ போடான்னு விட்டு போட்டக்கடா நான் வந்துக்கிறேன். உனக்கு நாள் முடிஞ்சு போச்சுடா.
எனக்கு எனக்குடா எனக்குடா எனக்குடா.
உனக்கு இல்லை,
நான் யாரு கட்டுறேன்?
உன் பக்கம் கையை காட்டக்கூடாதா?
ஹாய், நான் எங்க கட்டுறேன்?
இப்படி கையை காட்டக்கூடாது. சரி இந்தாண்ட போ.
ஹாய், இப்படி
என்னடா எந்த முண்டை எதிர வந்தான்னு தெரியல. இப்போ சொல்லலாங்களா?
சொல்றான்.
உனக்கு நாள் முடிஞ்சு போச்சுடா.
மறுபடியும் எனக்கு தான் காட்டிய?
எனக்கு எனக்கு விதி முடிஞ்சு போச்சுடா வாடா, விதி முடிஞ்சு போச்சு வாடான்னு சொன்னான்.
அடடட.
நான் என்ன சொன்னேன், வரத்துக்காக இல்லைப்பா, ஊரில் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுத்தனா கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய், நீ கடை வாங்காத ஒரே ஆளு கஸ்டமர் கேர் மட்டும்தான்.
அது எம என்ன சொன்னா, நீ கடன் வாங்கி விட்டு விட்டா நான் கடமையில தவற மாதிரி ஆயிடும், எனக்கு ஏமா தர்மன்ற பட்ட பேரை போடும் வாடா அப்படின்னா.
அடடே. ம்,
இல்லைப்பா செத்த அவ சொல்ல போடும், வந்தா செத்த அவ சொல்ல போடும், வந்து அழுவுறம் போகிற ஊர் சுற்றி கடன் வாங்கிட்டான் ஏமாத்தும் பேர் வழிப்பில் சொல்லுவாங்க.
அவ சொல்ல போய்விடும் சொல்லுவாங்க.
இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுத்தா கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்னா. நான் தெய்வ கேட்க ஏமா என்னன்னா கடன் கொடுத்தா கண்டிப்பாக வரேன்னு.
நீ சொல்லுகிற மாமனை பார்த்து ஐயோ பாவம் வச்ச.
ஆ அப்புறம் ஏமா என்ன சொன்னா, கடன் கொடுத்தா கண்டிப்பாக வரம்பா, வாயை வைத்தா தாயை வைத்த மாதிரி நான் வாக்கு தவற மாட்டேன்னு.
நீ சொல்ற.
ஆ அப்படின்னா என் கூட கிளம்பிடா ஆறுனு வரைக்கும் போய் வரலான்னா.
ஏண்டா என் கூட கிளம்பி வாடா ஆறு வரணும் எதுக்கு கூப்பிடுறான் உன்னை?
எமன் கையில் இது மாதிரி கதை வச்சிருந்தாப்புல.
பழைய கதையா புதிய கதையா?
இந்த இந்த எதைப்பா யமன் கையில் இருந்தது.
கதாயுதம்.
அந்த யமன் என்ன பண்ணாங்க, கதையை கொண்டு போய் மாறு வெட்டிக்கல அடக்கு வச்சு எனக்கு பணம் வாங்கி
ஏன் ஏன் வைக்கிறான் அவனு மாறவே இல்ல.
கடன் கொடுத்தா தானே ஏமங்கிட்ட வர்றானே.
அதனால
ஏமன் கேதி கொண்டு மாறுவடியில் அடுக்கு வச்சு எனக்கு பணம் வாங்கி கொடுத்தாப்புல. அந்த பணத்தை வாங்கி வந்து ஊரில் கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துனே வந்தேன்.
கொடுத்துட்டே வர்ற.
கடன் வேறு கொடுத்து பார்த்துங்க மன மாதிரி போச்சு.
என்னடாச்சியா?
ஊரில் தலை குனிஞ்சு நடந்தது கடன்காரனுக்கு தான். கடன் பூரா கொடுத்துட்டேன்.
ஓஹோ,
ஏமன் பணம் வாங்கி கொடுத்தது எனக்கு நம்மளுக்கு தான் தெரியும், ஊரில் வேற யாருக்கும் தெரியாது.
யாருக்கு தெரியாது?
ஊரில் போட்டு கடையை கடனை கொடுத்துட்டேன்.
அடடே,
இனிமேல் ஏமங்கிட்ட வரமாட்டா கீச்சப்பட போகிறான்.
அதானே கொடுத்துட்டு.
கடன் பூரா கொடுத்துட்டியா, இனிமேல் வர முடியாது, எங்கே போய் என்ன பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு டமாலுக்கு அது சாத்தின்னு உள்ளே போய் படுத்துக்கணும்.
நீ மட்டும் இல்லடா, நிறைய பேர் அட்வான்ஸ் வாங்கிடுறான். நாளைக்கு வராங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு இந்த கம்பெனியில் ஒரு அட்வான்ஸ், இன்னொரு கம்பெனியில் ஒரு அட்வான்ஸ், இப்படி மாறி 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 வாங்கி போறாங்களா?
நான் போய் படுத்தேனே தவிர ஏமா ராத்திரிலாம் தூங்கணும்.
உன் மேல குறிக்கோளா இருக்கிறான்.
தெரு தெரு நாட்டாமர் தலைவர் கவுன்சிலர் நம்பர் எல்லாரும் கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிட்டோம். ஜெயஜானு ஜனம் வந்து ஊட்டா நிற்கிறாங்க. யாரா ஏழ்மலை வாடா வெளியன்றான்னு குண்டி கொள்ளையெல்லாம் நடுங்குது.
நடக்குது.
பஞ்சாயத்து வந்தவங்க அத்தனை பேர் நதானா விதக்கிறாங்க.
அடடே, வயதானவர்கள்.
ஆ இல்லை
ஆமா சரி, பஞ்சாயத்துக்கு நீ கூப்பிட்ட, எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ ஆ
யாருக்கு நல்லா என்ன காரணம்?
ஏமா எல்லாம் ரெண்டுமே ஓயின் சாப்பிட தண்ணி வாங்கி கொடுத்துருக்குறான்.
ஏன் தெரியுமா? ஒயின் சாப்பிட
எல்லாம் ஒட்டு மொத்தமாக எம்மன் பக்கமே பேசுகிறாங்க.
அட குடிகார பசங்களா, அட குடிகார குப்பா
ஒட்டு மொத்தமாக எம்மன் பக்கம் பேசுகிறாங்க, என் பக்கம் யாருமே பேச மாட்டாங்க.
பேசல. ஏண்டா ஏண்டா நீ உள்ளூர்காரன், ஏண்டா உள்ளூர்காரன், ஏண்டா எமதர் எங்கிருந்து வந்தவன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான், உனக்கு ஏன் பேசுற?
ஆ ஆ ஆ ஆ ஏய் வந்தவங்களாம் அவங்க பேசுகிறாங்க, எனக்கு ஏன் பேச மாட்டேறேன்னா?
ஏன் என்ன காரணம்?
என் பங்காளிங்க 60 தலை கட்டுங்க, 60 தலை கட்டு என் பங்காளி.
எத்தனையா? 60 தலைக்கட்டு, பெரிய தலைக்கட்டு தான் போ.
என் பங்காளிங்க ஒருத்தன் கூட பேசாத காரணம் வேற.
என்ன காரணம்?
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எனக்கு கேட்க பேச மாட்டாப்புல.
ஏன் என்ன காரணம்?
எங்குள்ளேயும் எனக்கு கூட்ட கலக்கின்னு பேர்.
குட்டக்கண்ணு, குட்டக்கண்ணு என்னடா?
ஒரு குடும்பம் நல்லா இருக்க பார்க்க மாட்டேன்.
ஆட்டுடி
எப்படின்னா ஒன்று கிடக்க ஒன்று சண்டை உண்டாக்கி ரெண்டு பேரும் முடி பிடிச்சி நடுத்தருவில் பெறலாம். அதை பார்த்தா ஒரு மணி தண்ணி படுகிற பழக்கம்னா ஒட்டு மொத்தமாக எம்மன் பக்கமே பேசுவேன்.
அப்படியே ஒரு குளிர்ச்சியா இருக்கான்.
நான் என்னன்னா டக்குன்னு எமலம் பார்த்த பற்றி குறையில்லைங்க. என் சம்சாரம் ஒரு வாரம் சொன்னால் போகிறான்னு ஏன்னா கட்டணம் பொண்டாட்டி காட்டி கொடுக்கணும்.
டேய் டேய், தொட்டு தாலி கட்டிய மனைவி அவள் வார்த்தை உரைத்து விட்டாள் என்றால் நான் எப்போது உன்னோடு வருகிறேன் என்று உரைக்கிறாய்.
ஆ ஆ ஆ உடனே என்ன பண்ண, உடனே தலைவர் சம்சாரத்துக்கு ஆளை விட்டு பஞ்சாயத்து இடத்துக்கு கூட்டு வந்து இனிமேல் உங்கள் வீட்டுக்காரன் வந்து ஏம விட்டாலையா போக மாட்டேன் தகராறு பண்ணிக்கிறப்பல கடன் கொடுத்துட்டா போகிறனாப்புல கடனை ஏமன் கொடுத்துட்டுருக்குறான்.
பிறகு நடு
போக மாட்டேன் வீட்டுக்காரன் தகராறு பண்ணிக்கிறான். ஏமா பஞ்சாயத்து வச்சாப்புல நாங்கள் பஞ்சாயத்துக்கார போகிறோம் உன்னை தான் எதிர்பார்த்துக்கிறோம். சட்டு புண்ணு முடி சொல்லி தலைவர் விட்டு பஞ்சாயத்தில்
நீ சொன்னாதான் உன்னுடைய கணவனை எடுத்துக்கொண்டு போக முடியும்.
பஞ்சாயத்தில் விட்டு என் சம்சாரத்தை கேட்டார். பஞ்சாயத்தில் நின்னால என் சம்சாரம் நின்று நின்று நான் தான்ச்சு பார்க்கல.
அடடே, பார்க்கல.
எடுத்து தோஷம் மாரி என்னன்ட்டா நீங்கள் ஊரே ஒன்று சேர்ந்தான்னு சொல்ல நான் என்ன சொல்ல போகிறேன், அனுபவம் போடுறேன்ட்டான்.
என்ன எது? ஏண்டா ஏண்டா ஒரு மனைவி ஏங்க எனக்கு கணவன் தான் முக்கியம், அதனால என் கணவனை எங்கே விட்டுட்டு போகணும்னு சொல்லணும். ஏன்டா இட்டு போன சொன்னாவா?
ஆ 10 பேர் ஏன் இட்டு போன்னு சொன்னான்.
ஏன் சொன்னா? எதுக்கு சொன்னா? ஏன் சொன்னா?
அவளுக்கு மனம் கட்டு தான் சொன்னான்.
மனம் கெட்டு போச்சா?
ஆ கண்ணு பொங்கல் நீ ஆட்டத்துக்கு கண்ணு பொங்கல நீ பைய எடுத்துன்னு வெளியே கிளம்புனா இதோட புட்டாச்சி 5ஆம் தேதி கழிச்சா தான் வீட்டுக்கு போக போகிறான்.
என்ன காரணம்? உங்களுக்கு வந்த நீ என்னது மாதிரியா போய் வராம கண்ணி
வீட்டுக்காரர் அந்த கம்யூனிட்டி இருந்தாலும் ஒன்றா மூணா தான் அனுபவம் போடுறேன்ட்டா.
ஆ ஆ அடே வெத்து
அவன் சொன்னா மனம் கெட்டு போச்சு. ஊராரு வருது, கட்டின பொட்டாட்டி வருது, இங்கே இருக்குது எமலம் போகிறது மேலே அப்படின்னு மனம் கட்டி ஏமோட கிளம்பிட்டான்.
அடே கிளம்பி விட்டான்.
ஏமன் எடுத்தான் என்ன வாங்கணும்? என்ன
டேய், யமனுடைய வாகனம். இப்ப நான் வந்தது என்ன வாகனம்?
எருமை கடா, எருமை கடா வாங்கணும்.
வேன். யாரா? யார் யாரு யார் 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 யார்?
எமனுடைய வாகனம் எமனுடைய வாகனம் எருமை கடா.
ஆ
எருமை கடை பண்ணலாம். நான் எமனு ஏறி உட்காந்துக்கணும்.
டேய்,
நான் போகிறது நெல்லு வைக்க நாள்
வெயில் நாள் எப்படா? டேய், வெயில் நாளா? எந்த மாசம்? எப்போ இது? எப்படியா? எப்படா?
கார்த்திகை மாதம் கத்திரி வெயில மண்டை வச்சு போகிற மாதிரி காயுது.
கார்த்திகை மாசம். டேய், கார்த்திகை மாசம் அடாத மழை விடாமல் பெய்யும், குளிர்காலம்.
எப்போ நல்ல வெயில், நல்ல வெயில் எப்போ?
டேய், சித்திரை மாதம்.
சித்திரை மாதம் கத்திரி வெயில் மண்டை பிடிச்சி போகிற மாதிரி காயுது. நான் எமனு எருமாடு மேலே ஏறி எமலம் போனா எமலம் போகிற வழி யாரே 2 ஏக்கர் சேடை ஓட்டி வச்சுக்கிறான்.
போற வழியில ஏண்டா சித்திரை மாசத்துல காட்டாட்டி வெயில் காயுது. அந்த நேரத்துல சேடை விட்டு வச்சுக்கிறான் புடுங்க.
என் போர் போட்டுக்கிறான், சேடை ஓட்டிக்கிறான். அந்த சேத்து ஏன்னு வர தான் எமலம் வழி போகுது.
அந்த போற வழி
எருமாடு பண்ணு வெயினாரு மச்சா. இந்த எருமாட்டுக்கு வெய்ய கூட பார்த்தாங்க.
தண்ணி பார்த்துருச்சு.
சரி தண்ணி பக்கத்துக்கு அந்த எருமாட்டு கண்டுக்கு எப்படி தெரியல. கிட்ட கிட்டன்னு சேத்துக்கால டமால் உழுந்த உடனே எமன் கழா எமன் மேலே எருமாடு, அது மேலே நான் தண்ணி ஊற்றி தேமிரது எருமாடு எடக்கடாசி எமனை தூக்கணும்.
கமால்
எமனுக்கு மண்டையில் அடிப்படை ரத்தமாக ஊற்றுது.
டேய் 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 டேய், நீங்க மூணு பேரும் இந்த இடம் சேர் தண்ணி இருக்கிற இடம்.
ஆ ஆ
ஏண்டா தண்ணியில வந்தவன மண்டை வடியுது?
சேத்துல வந்து அவனுக்கு மண்டை வஞ்சி போச்சு.
எப்படிடா?
அப்படி கேளு, எமனுக்கு எப்படி மண்டை வச்சுன்னு கேளு.
எப்படியா எப்படியா எப்படி
அது நிலம் வந்து அண்ணன் தம்பி பாங்க
அண்ணனே பாக்கலாம்.
தம்பிக்காரனால தான் அண்ணங்கார மாதிரி பயிர் வச்சு வந்துக்கிறான். தம்பிக்காரன் மாதிரி ஊர் பஞ்சாயத்தில் சொல்லிக்கிறான்.
அடே
ஊராரு பெரிய மனுஷன் என்ன நினைக்கிறேன், ஓ தாய் பிள்ளையாக்குறீங்க, ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிறீங்க, நீ சர்வரி பணம் கட்டி அளவு அந்த பாகத்தை பயிர் வேண்டாம், ஒன்றுங்காரையும் தகராறுன்னு ஊரார் சொல்லிக்கிறாங்க. தம்பிக்காரன் என்ன பண்ணா பகலில் பண்ண தானே அண்ணங்காரன் தகராறு பண்ணுறான். அப்படி தம்பிக்காரன் என்ன பண்ணா சர்வேரி மணிக்காருக்கு லஞ்சம் கொடுத்து ராவு ராவா அளவு வந்து காணிகள் பிடி நடுகல் நட்டுக்கிறான்.
நடு கையில
உழுந்து அம்மா காணிகள் மேலே போய் வந்துட்டான்.
பூந்துக்கிறான்.
அப்புறம் கட்டி கட்டி ஏமலை போனால் நம்மளுமே சேர்த்து ஏமலை ஒத்தலுக்கிறான்.
யாரை பார்த்தேன்? யாரை பார்த்தேன்? எப்படி யாரை பார்த்தேன்?
ஆ
யாரை பார்த்தேன்? யாரை பார்த்தேன்? யாரை பார்த்தேன்?
உங்கள் அப்பா காசிப்ப முனிவரை பார்த்தேன்.
என் தந்தை.
ஆ
ஏய், இந்த அரக்கர் கூட்டத்துக்கெல்லாம் அதிபதி.
என் பையன் உபச்சாத்திரன் கூட ஆட்டம் அடிக்கிறாருன்னா, என் கூட தான் ஆட்டம் அடிக்கிறாருன்னா, அவனுக்கு தம்பா தாலுகத்தில் கவுர் திருச்சி உக்காந்துங்கிறான். 6 மாதம் திருச்சி 4 மாதம் குறையுது.
ஏய் ஏய், அவர் என்ன கேட்டார் உன்னா?
பூர்த்தி பண்ணிட்டு ஆள் அனுப்புறாப்புல.
அவர் என்னன்னு கேட்டார் உன்னா?
உன் கூட ஆட்டம் ஆடிங்கிறான்னாப்புல.
நீ என்ன சொன்ன?
என் கூட தான் இருக்கிறாப்புல என்ன.
ஆ
அவனுக்கு தம்பா தாலுகத்தில் கவுர் திரிக்கிறேன்.
என்ன எனக்கு தாள் கத்தில
6 மார்க் திருச்சி 4 மார்க் குறையுது பூர்த்தி பண்ணிட்டு ஆள் அனுப்புறாப்புல.
எத்தனை மாறியா? எத்தனை? எதுக்கு எதுக்கு எதுக்கு?
இதெல்லாம் நடந்துன்னு பார்க்குறியா? வந்த உடனே அப்படியே வேனில் இட்டு போய் ஈஸ்வரன் கோயிலில் சாப்பாடு போட்டாங்க.
ஏய், சாப்பாடு என்றால் இதுதான்டா சாப்பாடு.
திவ்யமான சாப்பாடு.
ஏய், அழகான சாப்பாடு. அப்படி இப்படி இல்லாமல் சுத்த சைவம்.
அங்கேருந்து சாப்பிட்டு வந்து ரேஷன் கடை இருக்குது. அது அந்த கடையாண்ட அப்படி படுத்து நல்லா தூங்கிட்டான்.
ஆமா, தூக்கிட்ட.
அங்கே கொட்டாயில் ஓம் போட்டு விசில் அடிச்சாங்க. பெரண்டு இந்த கிணவு
கனவு கண்டதா சொல்லிங்கிற மணி நேரம் என்னடா காரணம் கேட்டா?
எமலவன் போய் எவனோ திரும்ப அவனை பாத்துக்கிறியா? நான் சொல்றேன் உக்காந்து ஊ ஓட்டி கேட்டுக்கிறியா? அட சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை.
கேக்குற எனக்கு, கேக்குற எனக்கு, கேக்குற எனக்கு, கேக்குற எனக்கு.
இங்க வந்து சாப்பிட்டு தூக்கிக்கிற கனவு.
டேய் அது வாங்கட்டும்.
ஆ ஆ
டேய் இது எந்த நாடு?
ஆ எந்த நாடு சொல்ற பாடு, பாடு.
இது எந்த நாடு? சொல்லி
எந்த நாடுன்னு சொல்லி பாடு.
டேய் சப்தம் என்றால் என்ன? சப்தம் என்றால் என்ன?
சப்தம் என்றால் 8
சப்தம் என்றால் 7.
7.
சாகரம் என்றால் என்ன?
செத்தா சாகரம்.
சாகரம் என்றால் கடல். அப்படி 7 கடலுக்கு அப்பாற்பட்டு அழகான ஒரு தீவு அமைத்து அதுக்கு சப்த சாகர தீவு.
ஓஹோ, சப்த சாகர தீவு.
அந்த தீவு ஆண்டவர் கூடிய சுந்தோப சுந்திரன், சுந்திரன் உபசுந்திரன்.
ஒரு குகையில் 2 சிங்கங்கள்.
அப்படி எங்களை எதிர்க்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
கிடையாது கிடையாது கிடையாது.
இருந்தாலும் வரம் பெற்றிருக்கிறோம்.
ஆ ஆ ஆமாங்க.
யாரை குறித்து? பிரம்மதேவனை குறித்து வரம் பெற்றிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
எப்படி என்றால் எங்களுக்கு மரணம் ஒன்று ஏற்படுமானால் என் அண்ணன் கரத்தால் நான் மாள வேண்டும், என் கரத்தால் என் அண்ணன் மாள வேண்டும்.
ஆ சபாஷ். ஆ அப்படி சாகணும்னு உயிர் இருந்தால் நீ தம்பிக்காரத்தால், அவர் தம்பிக்காரத்தால் சாகணும், அவர் அண்ணங்காரத்தால் சாகணும்.
ஆமாடா, நான் என் அண்ணன் அடிப்படா?
உங்களுக்குள்ள என் பையன் பார்க்க வர போகுது.
ஒரே ரத்தம், ஒரு வழி வந்தவங்க, ஒரு தாய் பிள்ளை, எங்களுக்கு எப்படா சட்டை வரும்?
ஆ ஆ ஆ அதான் சொல்கிறேன். ஆ உங்களுக்கு எதிரியே கிடையாது. அந்த வருண, வாயு, அக்னி, குபேரன், யமன், ஈசான் அத்தனை பேரும்.
அஷ்டத்துக்கு பாலர்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த அனைவருமே எங்கள் வழி என்றால் சிரம் தாழ்ந்து வாழ்வு வேண்டும்.
ஆமாங்க, அடிபடியார். ஆ
அதனாலே இப்போது அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஓடு.
ஏய் வாடா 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 டேய். வந்து நின்னா பாரு பொலிப்பு கூட சேங்கன் மாதிரி.
ஏய், என் தம்பியை அழைத்து வர சொன்னேன் எங்க?
ஆமாங்க, இதோ தம்பி வருகிறா.
ஆகட்டும் தம்பி.
அண்ணாத அண்ணாத்த
அனாதையா? அனாதை இல்லப்பா, பணாத.
அவங்கிட்ட வாங்கணும் ஒரு
எதுக்கு எதுக்கு உனக்கு இந்த வயசுல?
தம்பி தம்பி வருகிறார். தம்பி
வா. Left right left right. ஏய் தம்பி, நான் இது மாதிரி நடக்கிறாரு.
தம்பி என்ன விசிறு நடக்கலன்றியா?
ஆ
அவர் ஏர்னி ஆபரேஷன்றார்.
என்ன என்ன?
அவர் தான் என்ன காலப்படி அட்டை
பெருமாளை அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆ அண்ணன் ஓக்குறார்.
அண்ணா
ஏய்
எப்பையா என்னடா
அண்ணன் எங்கே இருக்கிறார்?
ஓக்குறார்.
ஒரே குத்தா குத்திடுவேன்.
ஏங்க தப்பா நினைக்காத, நான் எதை பேசினாலும் அதுக்கு முன்னாடி ஓ போட்டு தான் நான் பேசுவேன்.
என்னடா, என்ன காரணம்?
நான் படித்த படிப்பு அப்படி.
என்னடா படிச்ச?
1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிறேன். இந்த ஜாங்கிரியை பிரித்து போட்ட மாதிரி இருக்கு பாரு.
முதல்ல எடுத்தா ஆள் ஆரம்பிச்சு ஐ
ஆ ஆமாம், அது வரைக்கும் அது இதை படிச்சா அதுக்கப்புறம் ஏறவே இல்லை, ஏறவே இல்லை.
ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் ஓ வருது.
அதுக்கப்புறம் ஓ வருது பேரா உடனே அன்னைக்கு அதாட நான் எதை பேசினாலும் ஓ போட்டு தான் பேசுவேன்.
உடனே அன்னைக்கு
ஆமாம்.
என் அண்ணங்க இருக்கிறார், பெட்டிக்காரங்க இருக்கிறாரு, மிருதக்காரு, தாளக்காரன், ஏய் செட்டுக்காரன், எங்க அண்ணன், உங்க அம்மா எங்கிறாங்க?
ஓக்கறார் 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 ஓக்கறார். வீட்டில் இருக்கிறாங்க.
அது மட்டும் வராதான் வாயில. அம்மா எங்க இருக்கிறாங்கனாக்கா வீட்டில் இருக்கிறாங்கன்னு மட்டும் வருமா?
வி மட்டும் டியூஷன் வச்சு கற்றுக்கினேன்.
மற்றவங்க எல்லாரும் சொன்னாக்கா ஓ முன்னாடி வந்துடும்.
வி மட்டும் டியூஷன் வச்சு கற்றுக்கினேன்.
டியூஷன் அண்ணா கோடி சரணம் உன்னை
பார்த்தாயா பூனை பிடிக்கிறேன் பிடிக்கிறான் பாரு.
பாலியா பாலியா தம்பி
நிலவும் வானம் போலவே, கடலும் மழையும் போலவே,
ஆ ஆ
இந்த உலகத்தில் வாழக்கூடிய சூரியன் சந்திரன் போலவே சற்று இணை வரியாமல் இரு துருவங்களாக நாம் இருவரும் சேர்த்தே வாழ வேண்டும்.
ஆமாங்க, ஆமா. ஆ
தம்பி
தம்பி செத்து விடுவாயா?
கூடிய சீக்கிரம்.
அட வாயில வசம்பு போட்டு போட்டோம். நன்மையை சேர்த்துன்னு சொல்றான்னா அதை நிறுத்தி சொல்றதான்றா.
நன்மையை சேர்த்து விடுவான்னு தான் சொல்ல வந்தேன். நான் தொடர்ந்தாட்டி பட்டுட்டு போக வருது.
அண்ணன் வார்த்தை பார்க்கலாம்.
ஆமா.
ஆயிரம் சூரியன் ஒன்றாக சேர்த்தால் எப்படி அழகாக இருக்குமோ.
ஆமா. ஆ
டேய் அண்ணனா
பார்த்தாயா ஒன்னன் அழகை நாய் நக்குகிறது.
யாரு?
போச்சுடா, முட்டை ஒஞ்சி போச்சு.
தமிழ்நாட்டு கிட்டே அடா வந்து
அதான் இடம் இல்லை தெரியுது, முன்னாடி போய் நிற்க வேண்டியதானே. பாவம் பெரிய மனுஷன் இந்த மாதிரி அடிச்சு வச்சுக்கிறேனா.
ஏங்க தம்பி, இந்த சாமான் நாங்க தொங்கி கிடக்குது.
இந்த ராஜ உடை
ராஜாவோட ஜட்டி வெளியே போட்டுன்னு வரத்தா?
தம்பி, என் தம்பியே,
வாடா என் தம்பியே, அழகுல தீரகமே வாடா என் தம்பியே,
வாடா என் தம்பியே,
ஆனா என் தம்பியே, அழகுல தீரகமே வாடா என் தம்பியே.
சென்று வந்தார்,
எங்கெங்கு சென்று வந்தான், என்னென்ன காட்சி கண்டான்.
அண்ணா ஆசாரி தாஸ் அண்ணா
தாசாதி தாசம், தாசாதி தாசம்.
ஆனா உங்க தம்பிய எதை பண்ணாலும் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறார்.
என்னடா
என்னடா?
அவர் கையை தூக்குறாரு, குப்புன்னு அடிக்குது.
என்னது?
ஏய் ஏய், என்னோட திறமையா தெரியுமாடா?
ஐயோ, உன் திரும்ப எங்க காட்டாராயப்பா, செத்துரும் போது நான் பொட்டணும்.
ஏய், என்னடா சொல்ற?
சென்ட் பாட்டில் கம்பெனின்னு சொல்றேன்.
எது சேர்ந்து பாரு. நானடா?
நாடா பைத்தியக்காரனுங்க போறது எல்லாம்
ஓ ஓ
வந்துட்டாரா டேய்.
தம்பி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா, என்ன காரணம்?
காலி பாட்டில் பொறுக்க
ஆமா, போடா.
சொல்ல போறாரு, அவசரப்படுங்கிற.
பிரம்மணத்தை பெற்றவன் வரும்.
ஆமா,
அதை இதுநாள் வரையிலும் பரிசோதனை செய்து கிடையாது.
அப்படி என்றால்
ஆகையால் இப்பொழுதே திக்கு விஜய் வர வேண்டும்.
ஆஹா,
பெற்ற வரத்தினை பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரனை சிறை எடுக்க வேண்டும்.
தேவர்கள் ஏன் தெரியுமா? முதல்ல ஒரு ஊர் தலைவன் அவன் அடிச்சா எல்லாரும் வருவாங்கல்ல.
சபாஷ். எல்லாம் வருவான்.
அப்ப தேவருக்கு தலைவன் பொன்னுலக வேந்தன் அமரேந்திரன் அவன் அடித்தால் அனைத்து தேவர்கள் வருவார்கள்.
தேவ இந்திரன். உண்மை. ம் ஒன்று பாரு.
அனைவரும் சிறைபிடிக்க வேண்டும். இந்த உலகத்தில் அனைத்து குலம்தான் நிலைத்து வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். புறப்படுத்திக்கு விஜயம்.